சிம்மம்,
ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதாமுனியப்ப சுவாமியே நமக. பேரன்புமிக்க 360 TV channel நேயர்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். சனி பகவான் குரு பகவான் பார்வையினால் ஜீவன லாபமும் மங்கள யோகமும் பெறக்கூடிய சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் நிகழும் மங்களகரமான ஸ்ரீ சோபகிருது வருடம் தை மாதம் 7ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரை, அதாவது 21/1/2024 முதல் 27/1/2024 வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். முதல்ல கிரக அமைப்புகள். அதன்படி உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்திலே கேது பகவானும், 5ஆம் இடத்திலே மிகப்பெரிய யோகாதிபதியாகிய செவ்வாய் பகவானும், அவரோடு சுக்கிர பகவானும் புத பகவானும் இணைந்திருக்கிறார்கள். 6ஆம் இடத்திலே சூரிய பகவானும், 7ஆம் இடத்திலே சனி பகவானும், 8ஆம் இடத்திலே ராகு பகவானும், பாக்கியஸ்தானத்திலே குரு பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். உங்கள் ராசிக்கு விரையாதிபதியாகிய சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு 10, 11, 12, 1 ஆகிய இடங்களில் இந்த வாரத்தில் பயணிக்க காத்திருக்கிறார். இதுதான் இந்த வாரத்திற்கான கிரக அமைப்புகள். நாளும் கோளும் நம்மை வழி நடத்தும் அப்படிங்கிற விதிப்படி ஒவ்வொரு நாளும் நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப, இந்த வாரத்தில் துவக்க நாளாகிய 21/1/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வளர்பறையில் வரக்கூடிய ஏகாதசி திதியும், அன்றைய தினம் ரோகிணி நட்சத்திரமும் அமிர்தயோகமும் கூடிய சுப முகூர்த்த நன்னாளாக வருகிறது ஞாயிற்றுக்கிழமை. அடுத்து 22/1/2024 திங்கட்கிழமைக்கு வளர்புறையில் வரக்கூடிய துவாதசி திதியும் மிருகசீரிட நட்சத்திரமும் சுப முகூர்த்தம். அன்று சுபமுகூர்த்த நன்னாள், அமிர்தயோகம் கூடிய சுபமுகூர்த்த நாள். அன்றைய தினம் நமது புண்ணிய பாரத பூமியிலே ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி அவதரித்த அயோத்தி நகரிலே அவருக்கு மிக பிரம்மாண்டமான ராமர் ஆலயம் எழுப்பப்பட்டு அன்றைய தினம் நமது பாரத பிரதமர் அவர்களால் கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. மிக விசேஷமான புண்ணிய நாளாக அன்றைய தினம் அமைகிறது. அடுத்தபடியாக 23/1/2024 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வளர்புறையில் வரக்கூடிய திரியோதசி திதியும் அன்றைய தினம் திருவாதிரை நட்சத்திரமும் மரண யோகமும் கூடிய நாள். அன்றைய தினம் பிரதோஷம், செவ்வாய்க்கிழமைக்கு பிரதோஷம்.
அடுத்து புதன்கிழமை அன்னைக்கு 24/1/2024 அன்று வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தசி திதி, புனர்பூஷ நட்சத்திரம், சித்தயோகம், அன்று சுபமுகூர்த்த நன்னாள். அடுத்தபடியாக 25/1/2024 வியாழக்கிழமை, இந்த வாரத்தின் இந்த மாதத்தின் மிக விசேஷமான நாள்னு சொல்லக்கூடிய பௌர்ணமி திதியும் அன்றைய தினம் பூச நட்சத்திரமும் வருகிறது. அதாவது தை மாதத்தில் வரக்கூடிய பூசம் தைப்பூசம். இந்த தைப்பூச நன்னாளிலே சகல முருக ஸ்தலங்களிலும் முருகப்பெருமானுக்கு தைப்பூச திருவிழா மிக சீரும் சிறப்புமாக நடைபெறும். வடலூரிலே வள்ளலார் பெருமானுக்கு தைப்பூச விழா சிறப்பாக நடைபெறும். இந்த மாமதுரையிலே அன்னை மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு வண்டியூர் தெப்பக்குளத்திலே மிக சிறந்த தெப்ப உற்சவம் சிறப்பான முறையிலே நடைபெறும். இந்த நன்னாள் பொன்னாளிலே தைப்பூச திருநாளிலே இந்த மாமதுரையை ஆண்ட மாமன்னர் திருமலை நாயக்கருடைய ஜெயந்தி பிறந்த நாள் அன்று வருகிறது. மிக விசேஷமான அந்த நாள் யோகத்தை தரக்கூடிய நாளாக எல்லா ராசிக்காரர்களுக்கும் அமைகிறது. அடுத்தபடியாக 26/1/2024 அன்றைய தினம் நமது இந்திய திருநாட்டின் குடியரசு தினம். அன்றைய தினம் வாஸ்து நாள். திதி தேய்பிறையில் வரக்கூடிய பிரதமை திதி. நட்சத்திரம் அன்று பகல் 11 மணி வரை பூச நட்சத்திரம், அதன் பின்பு ஆயில்ய நட்சத்திரம். அடுத்தபடியாக இந்த வாரத்தின் கடைசி நாள் சொல்லக்கூடிய இறுதி நாள் 27/1/2024 அன்றைய தினம் தேய்பிறையில் வரக்கூடிய துவிதியை திதி. நட்சத்திரம் மதியம் 1:30 மணி வரை ஆயில்ய நட்சத்திரம், அதன் பிறகு மக நட்சத்திரம் வருகிறது. சித்த யோகம் கூடிய ஒரு சுபமான நாள். அன்பர்களே, இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு இதுதான் திதி வார யோக நட்சத்திர அமைப்புகள். சிம்மராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு தனஸ்தானம் மிக சிறப்பாக இருக்கிறது. அதாவது பொருளாதாரத்தை பொறுத்தளவுக்கு அஞ்சாம் இடத்திலே அஞ்சாம் இடத்திலே புத பகவான் அமர்ந்திருக்கிறார். அவரோடு யோகாதிபதியாகிய செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கின்றார். அவரோடு சுக்கிரனும் அமர்ந்திருக்கின்றார். அதனால் இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு மிகச்சிறந்த கொண்டாட்டமான வாரம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பண பொருளாதாரம் சிறந்த முறையிலே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதுவும் குறிப்பாக சொல்ல போனோம்னா கலைத்துறை, அதே மாதிரி எழுத்து, இந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வாரம் ஒரு அற்புதமான வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. பணப்பொருளாதாரம் சிறந்து விளங்கக்கூடிய யோகம் இந்த வாரம் நிச்சயமாக கிடைக்கும். தன வாக்கு குடும்பாதிபதி அஞ்சாம் இடத்தில் அமரும் பொழுது இன்னும் தன பாக்கியங்கள் பல்கி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்கள் ராசிநாதனாகிய சூரிய பகவான் ஆறாம் இடத்துல மறைஞ்சிருக்க காரணத்தினால உடல் சார்ந்த விஷயங்களில் மட்டும் சற்று கவனமாக இருங்கள். என்ன கேட்டிங்கன்னா 1, 6 தொடர்பு ஏற்படும் பொழுது எப்பொழுதெல்லாம் உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் மன ரீதியான பிரச்சனைகளும் சற்று ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி இந்த பொருளாதாரத்தை பொறுத்தளவுக்கும் யோகங்கள் கிடைக்கும். ஆனால் நிதானமான போக்கை கடைபிடித்தால்தான் இந்த வாரத்தில் உங்களுக்கு நல்லா உண்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா கடன், நோய், வம்பு வழக்கு இந்த வாரம் கொஞ்சம் கைகோர்த்து வரும்னு சொல்லுவோம். அல்லது தேவையில்லாமல் நீங்களாக போய் தலையை கொடுக்குற மாதிரி கணக்கில் வரும். அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. அடுத்தபடியாக உத்தியோகத்தை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் எதிர்பார்த்த நற்பலன்களை அனுபவிக்கக்கூடிய வாரமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அரசு சார்ந்த துறையில் இருக்கவங்களுக்கு இன்னும் ஒரு நல்ல லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பும், தனியார் துறையில் உத்தியோகம் செய்கிறவங்களுக்கு இன்னும் ப்ரொமோஷன் அல்லது பணி மாறுதல், நீங்கள் கேட்ட சில விஷயங்கள் உங்களுக்கு எதிர்பார்த்த எதிர்பார்க்காத பல நன்மைகளும் கிடைப்பதற்கான வாய்ப்பு உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வாரம் கிடைக்கும். கல்வி நிலையை பொறுத்தளவுக்கு மாணவர்களுக்கு இந்த வாரம் ஒரு அருமையான பலன்கள். ஏன்னா புதன் 5ஆம் இடத்துல இருக்கும் பொழுது அந்த நற்பலன்கள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதனால் புதனுடைய அனுகிரகத்தினால மாணவர்கள் சிறந்த முறையில் கல்வி கற்பது யோகத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்தபடியாக சுபமங்கலத்தை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் முழுவதுமே கிட்டத்தட்ட ஒரு 3-4 நாட்கள் சுபமுகூர்த்த நாளாக வரக்கூடிய காரணத்தினால சுபமங்கலத்தை பேசலாம், உறுதி செய்யலாம், இறுதி செய்வதற்கான வாய்ப்பு கூட நிச்சயமாக உங்களுக்கு உண்டு. அடுத்தபடியாக பெண்களுக்கு ஏழாம் இடத்தை விதி 7ஆம் இடத்திலே அமர்வதும், உங்கள் ராசிநாதனாகிய சூரிய பகவான் அவரிடம் நெருங்கி கொண்டு இருப்பதும் இன்னும் கணவன் மனைவி உறவில் ஒரு நல்ல பலமான உறவை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். கணவரால் மனைவிக்கும் மனைவியால் கணவருக்கும் இந்த வாரம் முழுவதும் ஒரு நன்மைகளும் யோகங்களும் கிடைப்பதற்கான எதிர்பார்ப்போடு கூடிய வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதுவும் குறிப்பாக ஏதாவது வெளியிடங்களுக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. முன்பு இருந்த சுணக்க நிலைகள்லாம் மாறி லாபங்களும் யோகமும் உங்களும் பெறக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைய காத்திருக்கிறது. சுபமங்கலத்தை எதிர்பார்க்கக்கூடிய பெண்களுக்கு இந்த வாரம் சுப செய்திகள் நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா இந்த வாரத்தில் சுபமுகூர்த்த நாள் நல்லா நிறைய வரனால சுப செய்திகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. குறிப்பாக திருமணமாகாத பெண்களுக்கு மங்கள பாக்கியமும் குழந்தை பாக்கியம் மற்றும் வீடு வண்டி வாகன யோக சேர்க்கைகளை எதிர்பார்த்திருக்கிற பெண்களுக்கு நல்ல சுப செய்திகளும் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. தொழில் ரீதியாகவும் வியாபார ரீதியாகவும் உத்தியோக ரீதியாகவும் சிறந்த நற்பலனை அடையக்கூடிய ஒரு நல்ல வாரமாக இந்த வாரம் அவங்களுக்கு அமைய காத்திருக்கிறது. அதனால் இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு யோக பலன்கள் நிறைய கிடைப்பதற்கு இறைவன் அனுகிரகிக்க வேண்டும் என்று ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.